வணக்கம் இந்த வீடியோல இந்த நபர் சொல்ற மாதிரி நைன்டீன் நைன்டி த்ரீல நார் பிரம்சே அப்படின்ற கம்பெனி நம்ம இந்தியா எஸ்டாபிஷ் பண்ணிருக்காங்க தாங்க இந்த கம்பெனி பாத்தீங்கன்னா ரயில் வெஹிக்கல்ஸ்க்கு தேவைப்படுற ரேகிங் சிஸ்டம் பண்ற கம்பெனி இதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது இந்த கம்பெனி நைன்டி த்ரீலயே எஸ்டாபிஷ் பண்ண கம்பெனி தான் ஆனா அது ஹரியானாலயும் புனேயிலும் மகாராஷ்டிராலயும் பண்ண கம்பெனிங்க நம்ம தமிழ்நாட்டுல இதாங்க இதா டைம் எஸ்டாப்ளிஷ் பண்ண போறாங்க முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எஸ்டாப்ளிஷ் பண்ண அந்த கம்பெனிய மறுபடியும் முதலீடு செய்ய போறாங்க அப்படின்றது என்ன கதை அப்படின்னு கேக்குற இந்த நபருக்கான பதில்தான் இது இருக்கு தமிழ்நாட்டுல இதா பர்ஸ்ட் டைம் எஸ்டாப்லிஷ் பண்ண இருக்காங்க அதனாலயும் மூணாயிரத்தி ஐநூறு பேர் வேலை வாய்ப்பு கிடைச்சி பலனடைதாங்க இருக்காங்க இந்த நம்பர் இந்த வீடியோல பதிவிட்ட இன்னொரு கிளிப்பிங்க பாத்துட்டு அதுக்கு நம்ம நான் பதில் சொல்றேன் இரண்டாவது கம்பெனி பேரு நார்டெக்ஸ் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறாம் ஆண்டு மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆட்சி காலத்துல ஒப்பந்தம் போட்டு ஃபேக்டரியே கட்டி தொழில் செஞ்சுட்டு வராங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்த கம்பெனிக்கு மறுபடியும் ஒப்பந்தம் போட போயிருக்கிறாரு நம்ம முதல்வர் ஐயா நான் இன்ஜினியரிங் ஸ்டூடென்ட் ஐயா நான் இன்ஜினியரிங் படிச்ச காலத்துல இப்படிதான் இண்டஸ்ட்ரியல் விசிட் போறேன் ஐவி போறேன்னு சொல்லிபுட்டு டூர் போயிடுவேன் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா புரியாதவங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஆமாங்க நார்டெக்ஸ் அப்படின்ற ஒரு கம்பெனி வின் டர்பன் அப்படின்னு சொல்லப்படுற அந்த விண்வெல் பார்ட்ஸ் மேனுபேக்சரிங் பண்றாங்க தான் அதுவும் நம்ம இந்தியால ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் பண்ண கம்பெனி தான் இதை யாருமே இல்லன்னே சொல்லல இந்த அனவுன்ஸ்மெண்ட்ல கிளியரா சொல்லியிருப்பாங்க திஸ் கம்பெனி வில் எக்ஸ்பேண்ட் எக்ஸிஸ்டிங் பெசிலிட்டி அப்படின்னு சொல்லி பாவம் அந்த நபருக்கு அந்த வார்த்தைக்கான அர்த்தம் புரியலன்னு நினைக்கிறேன் ஆல்ரெடி இருந்த கம்பெனிய அதோடைய வேலைகளை எக்ஸ்பேன்ஷன் தான் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க புதுசா தொடங்க போறாங்கன்னு எங்கேயுமே எந்த பதிவுலயும் கொடுக்கலங்க ஆயிரம் கோடி ரூபாய் முதலீட்டு இல்ல சுமார் இரண்டாயிரத்தி ஒரு நபர்களுக்கு மேல வேலை வாய்ப்பு கிடைக்க இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இனிஹா புதுசா வேலை வாய்ப்புகள் கிடைக்கதாங்க போது தமிழ்நாட்டுல இல்லாத கம்பெனிஸ் தாங்க இப்ப புதுசா எஸ்டாப்லிஷ் பண்ண போறாங்க அதுலயும் இந்த நார்டெக்ஸ் என்ற கம்பெனிய எக்ஸ்பேன்ஷன் தாங்க பண்ண போறாங்க திரு கிஷோர் டாட் பாலிடிக்ஸ் அவர்களே நீங்க படிக்கிற காலத்துல ஐவி போறேன் இண்டஸ்ட்ரியல் விசிட் போறேன் அப்படின்னு சொல்லி ட்ரிப்பு போனீங்க அப்படின்றதுக்காக எல்லாரும் அதுதான் செய்வாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறது எந்த விதத்துல நியாயங்க புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன் நன்றி